வணக்கம், நான் சோஃபியா. இந்த மாதிரி ஒரு சாரிக்கு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நம்ம எப்படி கட் பண்ணலான்னு காட்டுறேன். நாலாவே மடித்து போட்டிருக்கேன் இந்த துணியை. ஃபஸ்ட்டு ஸ்லீவை கட் பண்ணி எடுத்துருவோம். ஃபஸ்ட்டு 10 இன்ச்சு ஸ்லீவும் தையலுக்கு 1 இன்ச்சு சேர்த்து 11 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு கட் பண்ணிடுறேன். இப்போ இதில் வந்து 36 சைஸ் தான் மார்க் பண்ண போகிறேன். அப்போ ஒரு 3.5 இன்ச்சு டவுன் பண்ணிக்கிறேன். டவுன் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக நம்ம வந்து இப்படி கோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் ஒரு 2 இன்ச் தள்ளி மேலேருந்து அப்படியே வளைவு கொடுத்து அப்படியே கொண்டு வந்து இந்த டவுனோட சேர்த்து விட்டுறணும். அவ்வளோதான். கீழே வந்து நம்மளுக்கு அடி அகலம் இப்போ எனக்கு 6 வேணும். உங்களுக்கு என்ன அளவு இருக்கோ அதை மார்க் பண்ணி இதை ஸ்லாண்டிங்காக இதோட சேர்த்து விட்டுருங்க. அவ்வளோதான். அடுத்தது மேல் உள் பக்கத்துக்கு ஒரு 1/2 இன்ச்சு முன் பக்கத்துக்கு குடஞ்சி இதில் எடுக்கணும். இதுக்கு ஒரு சைட்டுக்கு ஒரு ஜாயிண்ட் ஒன்று நம்ம ஃபைனலாக போட்டுக்கலாம். இப்போ இதை கட் பண்ணி விட்டுறேன். விரித்து வச்சு முன் பக்கத்துக்கு மட்டும் குறைஞ்சி வெட்டிடணும். அவ்வளோதான். இது வந்து இந்த ஃப்ரண்ட்டுக்கும் வரும். நம்ம சைட்டுக்கு ஒரு 1/2 இன்ச்சு ஜாயிண்ட் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த துணியை நாலாக மடித்து போட்டிருக்கிறேன். நாலாவே வெட்ட போகிறேன். இப்போ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ப்ளவுஸ் லென்த்து 13 இன்ச்சு, 13.5 இன்ச்சு உயரம் ப்ளஸ் நான் வந்து தையலுக்கு 1 இன்ச்சு சேர்த்து 14.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். அவ்வளோதான். கீழே 14.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது ஷோல்டர், இங்கே மேலேருந்து 6 இன்ச்சுக்கு ஷோல்டர் மார்க் பண்ணுறேன். அடுத்தது கீழே வந்து அதே 6 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல 36 சைஸ்னால் 9, அதோட 1 இன்ச்சு சேர்த்து 10க்கு மார்க் பண்ணுறேன். தையலுக்கு 1.5 இன்ச்சு சேர்த்து 11.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி நேராக அப்படியே கோடு போட்டுக்கிறேன் கீழே வரையுமே. அடுத்தது இந்த ஆம் இறக்கம் இந்த ரெண்டுக்கு நடுவில் மிட் பாயிண்ட் 3க்கு பார்த்துட்டு இதில் அப்படியே ஒரு கர்வ் கொடுத்து இதில் கனெக்ட் பண்ணி விட்டுறேன். கழுத்து வந்து 2.5 இன்ச்சுக்கு கேப் கொடுத்துட்டு முன் கழுத்து வந்து 6 இன்ச்சு இறக்கம் கொடுத்துட்டு இதை அப்படியே மார்க் பண்ணிக்கிறணும். பேக் நெக் வந்து இதிலிருந்து ஒரு 3 இன்ச்சு இறக்கிக்கிறலாம். இப்போ மேலே வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். இன்னொரு 3 இன்ச்சு இறக்க கொடுத்துக்கலாம் கழுத்து. இப்போ இந்த ஷோல்டர் ரெண்டுக்கும் நடுவில் நேராக ஒரு டாட் போட்டுக்கிறணும். அப்போ இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சுக்கு ரெண்டு பக்கமும் டாட் போட்டுக்கணும். அதை சிசர் கட் போட்டுக்குவோம். அவ்வளோதான் பேக் பார்ட்டு. நம்ம இந்த எடுத்திருக்க உயரத்தை விட ஒரு இன்ச்சு கீழே எக்ஸ்ட்ரா வச்சுக்கிடுவோம் பட்டிக்கு. அப்போ இந்த எடுத்த உயரம் மார்க் பண்ண இடத்துல இருந்து இந்த இடத்துல ஒரு 3 இன்ச்சும் இந்த இடத்துல 2.5 இன்ச்சுக்கும் மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஸ்லாண்டிங்காக கோட் போட்டுக்கணும். கோட் போட்டுட்டா நம்மளுக்கு இந்த பட்டி பீஸ் வந்துடும். இதை வந்து தையலுக்கு வச்சுக்கிறணும். அடுத்தது இந்த இடத்துல இருந்து ஒரு 3 இன்ச்சுக்கு தள்ளி ஒரு 2 இன்ச்சு கேப் போட்டுட்டு ஒரு 3 இன்ச்சு உயரத்துக்கு ஒரு பெரிய சென்டர் டாட் போட்டுக்கணும். அடுத்தது இந்த டாட் முடிகிற இடத்துல இருந்து ஒரு 1.5 இன்ச்சு கேப் போட்டு இங்கே ஒரு டாட்டு, இந்த எட்ஜில் இருந்து இங்கே ஒரு டாட்டு, அவ்வளோதான். இந்த இடத்துல ஒரு 1/2 இன்ச்சு நம்ம வந்து உள்ளுக்கு குடஞ்சி எடுத்துடணும். அவ்வளோதான். இப்போ இதை கட் பண்ணுறேன். இப்போ இந்த இடத்துல நம்ம சேமாக அப்படி மடிச்சுட்டு ஒரே மாதிரி சிசர் கட் போட்டுட்டோம்னா நம்மளுக்கு ஒரே மாதிரி டாட் பிடிச்சிடலாம். இப்போ இதெல்லாம் தைச்சி முடித்த பிறகு இங்கே எக்ஸ்ட்ரா உள்ள நம்ம எக்ஸ்ட்ரா தான் விட்டுருக்குறோம். அந்த எக்ஸஸ் இந்த அளவு தான் நம்மளுக்கு தேவை. இந்த 1 இன்ச்சை நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். ரொம்ப ஈஸியான முறை. இது வந்து பட்டி பீஸ், நம்மளுக்கு பட்டி இவ்வளோ தான் வரும் தையலுக்கெல்லாம் போக. இது 2 பீஸ். இதில் எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை அப்படியே லைனிங்கில் போட்டு கட் பண்ணிவிட்டு தைச்சோம்னா ரொம்ப ஈஸியான முறையில் ஒரு 4ஆக மடித்த ப்ளவுஸு 36 சைஸ்க்கு செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.